மிக சரியான நேரத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றிய பேரூர் நகர மாநகர பகுதி செயலாளர்கள் தலைவர்கள் பொருளாளர்கள் அனைவரும் கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எவ்வாறு பணி செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் வகுத்து கொடுக்க இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற முக்கிய நிர்வாகிகளுக்கும் இந்த அரங்கத்திலே நிறைந்து காணப்படுகின்ற அனைத்து செயல் வீரர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இப்போ ரொம்ப தெளிவா இருக்கிறோம் யார் மனதிலும் எந்த சந்தேகமும் வேண்டாம் நம்முடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிரூபிக்கப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவையே தலை செய்ய சுகாதாரத்திலே கோலோச்சிய தலைவர் அவருடைய திறமை என்ன என்பது இந்திய நாட்டுக்கே தெரியும் அவர் எவ்வளவு சட்ட போராட்டங்களை எல்லாம் செய்து எவ்வளவு பெரிய ஒரு எல்லாம் பெற்றுத்தந்து சுகாதாரத்திலே ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு பெறக்கூடிய அந்த முன்னேற்றத்தை எல்லாம் ஐந்து முடித்தவர் அதனால எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்க நிறைய பேச முடியாது நேரம் இந்த ஒன்றிய அளவிலிருந்து நகர அளவிலிருந்து பேரூர் அளவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது நான் வரும்போது எல்லார்டையும் பேசினேன் அவங்க ரொம்ப ஜாலியா தெளிவா இருக்காங்க யார் மனதிலும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி இங்க இருக்கு தலைவர் இங்க இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கண்முன்னு இருக்கிறது தெளிவாக வீர நடை போடுங்கள் செயலாற்றுங்கள் வேலை செய்யுங்க தலைவர் என்ன சொல்றாரோ அப்படியே அப்படியே போய் அங்கங்க அப்படியே செய்யுங்க ரொம்ப தெளிவா இருங்க வீண் பேச்சுல யாரும் பேசிக்காதீங்க நமக்கு நம் பக்கம் நியாயம் இருக்கிறது அந்த நியாயம் தர்மம் என்றைக்கும் வெல்லும் அதனாலே நான் இதில் என்ன சொல்கிறதுனாக்கா நேற்று வந்து ஒரு ஜிப்மர் மருத்துவமனையில் வந்து ஒரு பெரிய மருத்துவர் அவர் நம்ம ஊருக்கு அவர் கிடையாது அவர் என்கிட்ட ஒரு நோயாளியை பற்றி விவரம் கேட்கும்போது பேசினார் என்ன சார் இது இஸ் அ ப்ரூவன் லீடர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து அவருடைய லீடர்ஷிப் அவருடைய குவாலிட்டிஸ்லாம் அப்ரூவ் பண்ணவர் அவர் அவர் கையில் இருந்த தமிழ்நாட்டை கொடுங்க ஒரே ஒரு வருஷத்தில் இதை அப்படியே திருப்பி மாற்றி காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் எங்கிருந்தோ வந்து வடநாட்டிலிருந்து வந்து இங்கே சிப்மரில் வந்து வேலை செய்கிற ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தவர் தான் அவர் பேசுறாருங்க எனக்கு அப்படியே ஒரு ஆச்சரியமாக இருந்தது இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் நான் டெய்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எல்லாம் பார்க்குறேன் இன்னும் அக்கப்போர் நடக்குது இங்கே எப்படி இதெல்லாம் நீ விட்டுட்டு இருக்கிறீங்கன்னு என்ன பிடிச்சி திட்டுறாரு அவர் அதனால தெளிவாருங்க நல்லா வேலை செய்கிறோம் நம்ம தலைவர் சொல்றது நடக்க போகுது அது என்ன அதாவது அமைதியாக இருக்காருன்னு பார்க்குறீங்க அது ஒரு ஆழ்கடல் அந்த அமைதியை சுனாமி மாதிரி வந்து அடிச்சுதுன்னா தாங்க மாட்டீங்க அதனால் எல்லோரும் அவர் சொல்வதை கேட்டு நடப்போம் வெற்றி நமதே நன்றி